இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன் ஹஸ்பண்ட் வீட்டில் காய்ச்சி ஊற்ற வராங்கன்னு. ஸோ அன்றைக்குன்னு என்னென்ன சமைச்சு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா பைனாப்பிள் கேசரி, தயிர் பச்சடி, பாயில் பண்ண எக்கு, கத்திரிக்காய் புளிக்கூட்டு, அப்புறம் 65 சிக்கன் 65, பட்டாணி உருளைக்கிழங்கு கூட்டு செஞ்சுருந்தாங்க, சிக்கன் கிரேவி, சிக்கன் பிரியாணி வந்து செஞ்சுருந்தாங்க. அப்புறம் சிக்கன் பிரியாணி வந்து சாப்பிடாதவங்களுக்கு ஒயிட் ரைஸ் வந்து செஞ்சுருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரசம். சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஃபேமிலியில் எல்லாருமே தம்பி கூட இருந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வந்தவங்களுக்கு எல்லாருமே வந்து இலை போட்டு சாப்பாடு பரிமாறியாச்சு. என்னோட காஸ்டியூமும் என் பையனோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே சாப்பாடு சாப்பிட்டு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்குமே சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானுமே சாப்பிட்டுட்டு அது லாஸ்ட்டாக வந்து தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஸோ அது ரொம்பவே ஜாலியாக போச்சு ஃபங்க்ஷனுமே. நானும் பையனும் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. பையனை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, என் தம்பிக்கு யாருக்குமே மனசு வரல. ஆனால் நான் ஒரு நாள் தான் போகிறேன். அவங்க 3 பேருமே ரொம்ப கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.